வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Saturday night main event நல்லாவே நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஏன் ஃபேஸ் போட்டு காட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பிரச்சனைகள் யூடியூப் பிளாட்ஃபார்மில் வந்துக்கிட்டு இருக்குது. முகத்தை காட்டி போடணும் அப்படிங்கிறது கொஞ்சம் அவசியம் அப்படிங்கிறதுனால சில நாட்கள் போட வேண்டிய கட்டாயம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருடம் Saturday night main event ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் யாருக்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Solo Sikoa versus Jimmy Uso. இந்த மேட்ச்சில் நான் முதலையே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சோலோ சிகோவா இப்போது சமீபத்தில் தான் நைட் ஆஃப் சாம்பியனில் சாம்பியனாக இருக்கார். சாம்பியனான பதினேழே நாளே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது புது சாம்பியன்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. அண்ட் ஜிம்மி ஊசோ ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிங்கிள் டைட்டிலுக்காக மோதுறாரு. ஃபேமிலி ட்ரீ, அதாவது அவருடைய எம்எஃப்டி டீமோட தான் சோலோ சிகோவா வராரு. அதனால் பல சீட்டிங் கூட இருக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இருக்குது. இந்த டீம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜிம்மி ஊசோவை என்னென்ன அல்லால் பட வைக்கணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. சரி, இந்த மேட்சுடைய ஃபைனலில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோல முறையில் ஜிம்மி ஊசோவை வீழ்த்தி இந்த மேட்சில் சோலோ சிகோவா வெற்றி பெற்றார். And still W W United champion Solo Sikoa. அதுக்கப்புறமா கூட பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோவை பயங்கரமாக அட்டாக் பண்ணும்போது அந்த இடத்துக்கு காப்பாற்றுறதுக்காக ஜேக்கப் ஃபாட்டோ ரிட்டர்ன் ஆகுறாரு. ஜேக்கப் ஃபாட்டோ ரிட்டர்ன் ஆகி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரையுமே அட்டாக் பண்ணுறாரு. உண்மையிலேயே ஜேக்கப் ஃபாட்டோ அட்ஸாக பாராட்டலாம்ப்பா. ஒரு ஆள் எல்லாத்தையுமே அடிக்கிறாரு பார்த்தீங்களா, உண்மையிலேயே பெஸ்ட்டு, செம்மையாக இருந்தது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் வெர்சஸ் ட்ரூ மாக்கின்டயருக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. ஆக்சுவலி இதுதான் இன்றைக்கி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டுடைய ஓப்பனிங் ஷோ மேட்ச். நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். இந்த மேட்சை பற்றி நம்ம சொல்லணும்னா ஸ்டோரியெல்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த அடுத்த வாரமே ஸ்டோரியெல்லாம் எப்படியோ பிஞ்சு போய் நாறி போய் இப்போ இங்கே வந்திருக்குது. Drew McIntyre versus Randy Orton SummerSlam match அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மேட்சை அட்வர்டைஸ் பண்ணாங்க. இவங்களுக்குள்ள ஹெலினசல் மேட்சாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸ் மேட்ச்னு சொல்லிட்டு பலவிதமான மேட்சஸ் நடந்திருக்குது. இந்த மேட்சும் குறை சொல்லும் அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ஆனால் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நடந்த எல்லா மேட்சுமே மொக்க மேட்ச் தான், இதுவும் தான். ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக நடத்தணும் போனோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்தாங்க. இந்த மேட்சுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் ட்ரூ மக்கின்டயரை வீழ்த்தி வின் பண்ணிட்டார். அதுக்கு காரணம் ஆக்சுவலி லோகன் பாலும் இன்றைக்கி வந்திருந்தார்.
அந்த ஜில்லின்னு ஒருத்தன் இருக்கிறான்ல, ஜில்லி ரோலு, அவனும் வந்திருந்தான். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை ஏற்படும் போது ட்ரூ மேக்கின்டயர் எட்டி பாட்டிருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கு தான் இன்றைக்கி ராண்டி ஆர்டன் வின் பண்ணிட்டார். ராண்டி ஆர்டன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா லோகன் பால் அவருடைய சூப்பர் பஞ்ச் இருக்குல்ல, அதை போடுறாரு. ஸோ அப்போ இந்த ஜிம் ரோல் அப்படிங்கிறவர் வந்து காப்பாற்றுறாரு. ஆக்சுவலி இந்த ஜிம் ரோல் ரஸ்லரே கிடையாதுங்க. அவர் உலகநாதன் லோகன் பாலை அடித்து வலையை தள்ளுறாரு. யோ உலகநாதா லோகன் பால், நீ மேலேருந்து டைவெல்லாம் அடித்து பல சாகசம் பண்ணுவையா, நீயா இப்படி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ராண்டி ஆர்டனை காப்பாற்றுறதுக்கு இந்த அண்டாவாயனா, புது அண்டாவாயன் நிறையா வருகிறீர்கள், நான் என்ன செய்ய, எனக்கும் ஒன்றும் புரியலை. ஆக்சுவலி இந்த ஜிம்மி ரோல் ரொம்ப சீன் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ட்ரூ மேக்கின்டயர் அவருக்கு ஒரு கிளைமர் போட்டுட்டார். கிளைமர் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் மட்டை மயங்கியே விழுந்துட்டார். ஸோ அதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜ் கூப்பிட்டு போகிறாங்க. இந்த ஜிம் ரோல் அப்படிங்கிறது ஒரு செலிப்ரிட்டி, அவரை அட்டாக் பண்ணது பெரிய இஷ்யூ இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து ட்ரூ மேக்கின்டயர்கிட்டே லோகன் பால்கிட்டையும் அவர் இதுக்கு அட்டாக் பண்ணீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு Raw general manager SmackDown general manager சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டன் பக்கம் போய் பார்த்தா ராண்டி ஆர்டன் ஜிம் ரோல் கிட்ட அவங்கள பழி வாங்கணுமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டேக் டீமாக வந்து சம்மர் ஸ்லாம்லாம் மோதலாமா அப்படின்னு கேட்கும்போது it's okay அப்படின்னு சொல்லிட்டு ஜிம் ரோல்ஸ் ஓகே சொல்லிட்டாரு. இந்த ஜிம் ரோலாக நீங்கள் சண்டை போட வைக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணுறீங்க, காசு எப்படிலாம் விளையாடுது பற்றியா பையா, சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆக்சுவலி இந்த மேட்ச் அஃபிஷியல் ஆகிட்டு ராண்டி ஆர்டன் மற்றும் ஜிம் ரோல், ஜிம் ரோல்னு வச்சுருக்காதீங்க, பெரிய பர்கல் ரோல் மேட்ச் பேரை வச்சுருக்கணும் அப்படி தான் இருக்கார். அண்ட் லோகன் பால் ட்ரூ மேக்கின்டயர் இருக்கல ஒரு டேக் டீம் மேட்ச் சம்மர் ஸ்லாமில் it's official. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைடு வந்து டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜேட் கார்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு காட்டும்போது நியோமி திடீர்னு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அட்டாக் பண்ணுற பார்த்துட்டு ராஸ் மேட்டன் ஜென்ரல் மேனேஜர், நான் பாருங்கப்பா அவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டை இருக்குது, நீங்கள் மாறி மாறி அடிச்சுக்கிறீங்க, நாளைக்கு எவல்யூஷனில் நடக்கிற மேட்ச் வந்து நோ ஹாட் ஸ்போர்ட் மேட்ச்சு, எந்த பொருளை வேணாலும் எங்கே போயினாலும் அடிச்சுட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மேட்சோடைய ஸ்பெஷல் கெஸ்ட்டு ரெப்ரி யார் தெரியுமா? நம்ம பியாங்கா பலர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அண்ட் அந்த இடத்துக்கு பியாங்கா பலரும் ஷாக்கிங்காக ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க. இரண்டு நண்பர்களுக்குள்ளே நடக்கிற சண்டையில் மூன்றாவது நண்பி தான் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃப்ரி. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலோட எதிர்பார்த்த செத்ரோலன்ஸ் வெர்சஸ் லோ எல்ஏ நயட். ஏன்னா இந்த மேட்ச்சில் தான் இவர் ரிட்டர்ன் ஆவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் எல்லாமே ஊற்றி மூடிக்கிச்சு. ஆக்சுவலி மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா செத்ரோலன்ஸ் வந்து டாப் ரோப்லேருந்து மேலேருந்து ஜம்ப் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது கரெக்டாக கால் கீழே பட்டு மடங்கிருச்சு. ஸோ இன்ஜூரி ஆயிடுச்சு, சண்டை போட முடியல. ஒரு முக்கில் போயிட்டு பார்லிமெண்ட் செக்யூரிட்டிலாம் கூட என்னால் சண்டை போட முடியல. பார்க்கும்போது எனக்கு கால் வந்து ரொம்ப இன்ஜுரி ஆகிட்டு சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே ஜெசிகாக பார்த்தீங்கன்னா எலைனைட்டை கூப்பிட்டு ஏதோ பேசுகிறாங்க.
டக்குன்னு எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸுக்கு ஒரு ஃபினிஷரை போட்டு one two three L A Knight win பண்ணிட்டாரு. வேறு என்ன பண்ண முடியும்? அவருக்கு தான் இன்ஜுரி ஆயிடுச்சு, ஏதோ பெரிய இன்ஜுரி போல் இருக்குது செத் ராலின்ஸுக்கு. மேட்சை கண்டினியூ பண்ண முடியாது, இடையிலையும் ட்ராப் பண்ண முடியாது, என்ன பண்ணன்னு தெரியாமல் ஸோ அவங்க வந்து பேசுனாங்க. மைக் போட்டிருப்பாங்கல்ல இதில், அது வழியாக செக்யூரிட்டி கார்டுகிட்டையோ அல்லது ட்ரிபிள் ஹெச்கிட்டையோ பேசும்போது எல்ஏ நைட்டை முடிக்க சொல்லிட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் ஜெசிகா அக்கா பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டு கிட்ட சொல்ல, எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸுக்கு ஃபினிஷரை போட்டு வின் பண்ணிட்டாரு. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நான்லாம் அப்படியே மனசு உடஞ்சி போயிட்டேன். இந்த பக்கம் பார்த்தா அவரை காணோம், இந்த பக்கம் போனால் அவரைக்காயை காணோம், இந்த பக்கம் போனால் எவரையும் காணோம். செத் ராலின்ஸ் ஒரு டீமை வச்சுருக்காரு, அவர்களையும் காணோம், இவர்களையும் காணோம், அவர்களையும் காணோம். செத் ராலின்ஸுடைய மணி இந்த பேங்க் எதுக்கு இருக்குன்றது தெரியவில்லை. ச்சே, டோட்டலி சொல்லணும்னா இன்னைக்கு செத் ராலின்ஸோட இன்ஜுரி பெரிய இம்பேக்டுங்க. சொல்கிறதுக்கு அதாவது ராவை அவரை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க, அவருக்கே இன்ஜுரியா? மணி இந்த பேங்கோட நிலைமை என்ன? அவரை வச்சு ஒரு டீமு, அதோட நிலைமை என்ன? டோட்டலி இழுத்து முடிச்சு அப்படி சட்டரை தூக்கி இப்படி இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியதான் போல இருக்குது டபிள்யூ. இப்போ அது ரோமன் ரெயின்ஸ் ரிட்டன் நாங்கள் வைங்கடா, இதுக்கப்புறமும் பால் பழத்தை கொண்டு போய் ஃபஸ்ட் நைட் நடந்தால் என்ன, நடக்காட்டா என்ன அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு போயிடுச்சு. சரி, சாட்டர்டே மீன் நடக்காமல் இருந்திருக்கலாம் போல இருக்குது. நடந்து செத் ராலின்ஸ் இன்ஜுரி ஆகிட்டு பார்த்தீங்களா? சரி, அதுக்கப்புறமா இதை பிறகு புலம்புவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். லெஜண்டரி ரெஸ்லர் கோல்டுபர்க் வெர்சஸ் குந்தருக்கான வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச். இது கோல்டுபர்க்குடைய ஃபைனல் மேட்ச் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய ஒரு மூமெண்ட்டோட தான் கோல்டுபர்க் வராரு. அந்த பழைய என்ட்ரன்ஸ் நம்ம பார்க்கும்போது அந்த பழைய ஃபீலிங் மனசுக்குள்ளே வருது. ஆக்சுவலி மேட்ச் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட்டாக இருந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை. சரி, ரெண்டு பேரும் டாப் மோஸ்ட்டாக சண்டை போட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆக்சுவலி நான் இந்த மேட்சை நான் எப்படி சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா குந்தர் வெர்சஸ் கோல்டுபர்க், ஆஹ ஓல்டுபர்க். அவருக்கு வயசாகிடுச்சுங்க, சண்டை போடுறாரு, முடியலை அவரால், சத்தியமாக முடியல. ஆக்சுவலி நம்ம கோல்டுபர்க்கு கோல்டுபர்க்குன்னு சொல்கிறோம், அவரால் சண்டை போடவே முடியல. அவர் பேர் இதுக்கப்புறமா ஓல்டுபர்க்கு தான், நீங்கள் ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆளால் சண்டவே போட முடியல, பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. ஸோ இந்த மனுஷன் அதாவது ஆக்சுவலி அவர் வந்து சண்டை போட வரும்போதே சொல்லிட்டார், இது என்னுடைய கடைசி மேட்ச்சு, நான் என்னுடைய சொந்த ஊரில் சண்டை போட்டு போயிடுவேன்னு. ஸோ அதனால் பெருசாக நம்ம எதிர்பார்க்கல, அந்த மாதிரி தான் மேட்ச் இருந்தது. இதில் கோல்டுபர்க் பார்த்திங்கன்னா பல விதமான சொதப்புகள் பண்ணார், அவரால் சண்டை போட முடியலை. இருப்பினும் ஓரளவுக்கு நல்லாவே கொண்டு போனார். ஃபைனலி இந்த மேட்ச்சில் என்ன ஆச்சு, கோல்டுபர்க்குக்கு ஸ்லீப்பர் லாக்கை போட்டு ஸோ மட்டையாக்கிட்டார். இந்த மேட்ச்சில் அவருடைய பையன்லாம் இருந்தார்.
அவருக்கு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க் கொஞ்சம் பழைய நிலைமை இருக்கிற மாதிரிலாம் காட்டினாங்க. பட் ஆனால் அவருடைய கொடுக்குப்பிடி, குந்தருடைய கொடுக்குப்பிடி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ரொம்பவே ஆபத்தானது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாகவும் கோல்டுபர்க் வீக்காகவும் காட்டிட்டாங்க. ஃபைனலி இந்த மேட்சோடைய வெற்றியாளர் ரேங் ஜெனரல் குந்தர். குந்தர் சக்ஸஸ்ஃபுல்லி அவருடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டு இந்த இடத்த விட்டு போயிட்டார். கோல்டுபர்க் தோற்று போயிட்டார். ஸோ அதுக்கப்புறமா அரங்கத்துலேருந்து எல்லா ரெஸ்லர்ஸும் வராங்க. பழைய பழைய ரெஸ்லர்ஸ்லாம் வந்து இது கோல்டுபர்க்குடைய சொந்த ஊர், ஸோ சொந்த ஊரில் தோற்றுட்டு போக மாட்டார்ல, கொஞ்சம் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு என்கேஜ்மெண்ட்டாக பேசுகிறது வைக்கிறது அதெல்லாம் பண்ணணும்ல. அதனால் கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடைசி மேட்சுக்கு வந்தீங்க, எல்லாருக்குமே நன்றி, ஸோ thank you அப்படிங்கிற மாதிரி கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பீச் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பேசியிருக்காரு. இது கோல்டுபர்க்கின் கடைசி உரை. இதுக்கப்புறமா கோல்டுபர்க் இருக்க மாட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே மெயின் ஒன்றோட ரிவ்யூவை நான் ஓரளவுக்கு நல்லாவே ரிவ்யூ பண்ணேன். முகம் காட்டி போட்டாலும் நான் ஓரளவுக்கு சுருக்கிய முகத்தை சின்னதாக ஒரு மூலையில் போட்டு காட்டியிருக்கிறேன். இந்த தொகுப்பு பிடிச்சிருக்கா இல்லாட்டா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என் முகத்தை போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.